இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங் மற்றும் அமித்ஷா உடன் சென்றிருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்றிருக்கிறார். கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைப்பது குறித்து குடியரசுத் தலைவரை சந்திக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைப்பது குறித்து குடியரசுத் தலைவரை சந்திக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைந்திருக்கிறார். வசந்தி, இந்த சந்திப்பின் முக்கியத்துவம் குறித்தும் சொல்லு.
17வது மக்களவையானது கலைக்கப்பட்டு இப்ப 18வது மக்களவை தேர்தல் மக்களவைக்கான அந்த உரிமையானது இன்னும் அந்த அமைச்சரவை கூட்டத்தும் அதன் பிறகு என்டிஏ கூட்டணியில அங்கு வகிக்கக்கூடிய பங்கு பங்கிக்கக்கூடிய எல்லாருக்கும் கலந்து ஆலோசித்து தான் அந்த உரிமை கோர முடியும். அந்த அடிப்படையில 17வது அமைச்சரவை கூட்டமானது கடைசி கூட்டமானது சற்று நேரத்துக்கு முன்பு நடந்தது. அதில் பல்வேறு விஷயங்கள், அதாவது கடைசி கூட்டம் என்பதனால ஏற்கனவே ஒப்புதலுக்காக வெயிட் பண்ணப்பட்ட இடங்களுக்கு மட்டும் ஒப்புதல் கொடுக்கப்பட்டு அதற்கு ஒரு லஞ்ச் முடிந்துவிட்டு அமைச்சரவையானது முடிவிட்டிருந்தது. எனவே இதுல வந்து 17வது மக்களவையை வந்து கலைப்பதற்கான நாடாளுமன்ற அமைச்சகத்தோட வந்து பரிந்துரை இருக்கப்பட்டது. அதன் அடிப்படையில பரிந்துரையானது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில மக்களவை கலைக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது பிரதமராக இரண்டாவது முறையாக இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்றிருக்கிறார். அங்கு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அளிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இன்று மாலை 4 மணிக்கு என்டிஏ கூட்டணியுடைய கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் தலைமையிலான கூட்டணியில் பங்கு வகிக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையிலும் அதேபோல யார் யாரு இந்த கூட்டணிக்கு ஆதரவு தருகிறார்கள் என்பது அந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும். அதை தொடர்ந்து அவர்கள் ஒப்புதல் ஆதரவு கொடுக்கிறத வந்து அடுத்து திரும்ப குடியரசுத் தலைவரிடம் வந்து உரிமை கோருவார்கள். அந்த உரிமையை வந்து 272 அப்படின்ற அந்த பெரும்பான்மை அடிப்படையில அவர்களிடம் இருப்பதை வந்து அவர்கள் இருப்பதை வந்து குடியரசுத் தலைவர் அவர் வந்து சரிபார்ப்பார். அதை தொடர்ந்து அவர் ஆட்சி அமைப்பதற்கான உரிமையை வந்து அவங்க அழைப்பார்கள். அதை தொடர்ந்து ஆட்சி அமைப்பதற்கான அடுத்த கட்ட நகர்வுகள் வந்து இருக்கும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது பிரதமர் நரேந்திர மோடி தற்போது தன்னுடைய பிரதமர் பதவிக்கான அந்த விஷயத்தை வந்து தற்போது ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் அளிப்பதற்காக மாளிகைக்கு வந்திருக்கிறார். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி. கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைப்பது குறித்து குடியரசுத் தலைவரை சந்திக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி.